எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். நாம் மிக எளிமையான முறையில் ஜோதிடம் கற்று வருகிறோம். இதுவரை பகுதி 7 முடிந்துவிட்ட நிலையில் இன்று பகுதி 8 பார்க்க உள்ளோம். நாம் இப்போ வரிசையாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இவங்களுடைய காரகத்துவத்தை நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு குரு எனும் மகா சுவர் அவருடைய காரகத்துவத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இவ்வாறுங்க, இந்த குரு ஒரு ஜாதகத்துல இந்த குரு மட்டும் இல்லைன்னா எல்லா ஜாதகரையும் கஷ்டப்படுத்தும். ஏன்னா இந்த குரு ஒன்று தான் அவர் இருக்கிற இடத்தையும் அவர் பார்க்கிற 3 இடங்களையும் சுபத்துவப்படுத்துவார். அப்ப கிட்டத்தட்ட 4 இடங்கள் சுபத்துவமாகுது. இதே மாதிரி சனி செவ்வாய்க்கும் இருக்கு 3 3 பார்வை. ஆனால் அவங்களுடைய பார்வைகள் கெடுக்கும், குருவனுடைய பார்வைகள் கொடுக்கும். சரி, நம்ம இப்ப தலைப்புக்குள்ள போகலாம். இப்போ இந்த குரு ஜாதகத்துல எங்க இருந்தா நல்லது ஃபர்ஸ்ட், அதாவது எங்கு இருக்கலாம், குரு ஜாதகத்தில் எங்கு இருந்தா நல்லது? குரு 1, 5, 9 சொல்ற லட்சுமி ஸ்தானம் திரிகோணத்தில் இருந்தால் நல்லது அந்த ஜாதகத்துக்கு. அப்ப 1ஆம் இடம்ங்கிறது ஜாதகரை குறிக்குது. அவர் லக்கணத்திலேயே இருந்தா லக்கணம் வலுப்பெறுது, ஜாதகர் நல்ல மனிதராக இருப்பார். அங்கிருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப 5ங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரம், அதிர்ஷ்டம், இந்த 3 அவருக்கு நல்ல முறையில் கிடைக்கும். அடுத்து 9ஆம் இடத்தை பார்ப்பார். 9ங்கிறது பாக்கியஸ்தானம், உங்களுடைய தந்தையாரை குறிக்கும். அப்ப நீங்களே ஒரு பாக்கியசாலி, ஒரு தந்தை ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறாருன்னு அர்த்தம். அதனால குரு பொதுவா சுவர்கள் கோணத்திலேயும் அசுவர்கள் கேந்திரத்திலையும் இருந்தால் நல்லது.
ரெண்டாம் இடத்துலையும் இருக்கலாம். ஏன்னா குரு வந்து தனக்காரகன். இரண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம். அதனால குரு ரெண்டாம் இடத்துல இருக்கலாம். ஏழாம் இடத்துல இருக்கலாம். ஏன்னா அவர் லக்கணத்தை பார்ப்பாரு, லக்கணம் சுபத்துவமாகுது. 11ஆம் வீட்டில் இருக்கலாம். ஏன்னா 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். 11ல எந்த கிரகமும் இருக்கலாம், அது குரு இருந்தா மிக சிறப்பு. 4, 10 இருந்தா ஓரளவுக்கு நன்மை. குரு எங்க இருந்தாலுமே நல்லதுதான். 4ல இருந்தா என்ன, 8, 12 பார்ப்பாரு. நீங்க வெளி மாநிலம் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்க போறீங்க. அவர் 10ல இருந்தா என்ன, 10ல இருந்தா நீங்க ஒரு சொல்லிக் கொடுக்கும் தொழிலில் இருப்பீங்க, இல்லை நிதித்துறையில் இருப்பீங்க, இல்லை ஒரு வங்கித்துறையில் இருப்பீங்க. அதனால் அவர் எங்கும் இருக்கலாம். பொதுவாக 3, 6, 8, 12 மறையக்கூடாது. விதிவிலக்கு இருந்தால் குரு தான் வலுவிழந்து அந்த வீடுகளின் சுபத்தன்மையை தருவார். மறைந்த குரு தனது காரக வலுவை இழப்பார். அதனால குரு 3, 6, 8, 12 மறையக்கூடாது. ஏன்னா தான் வலு இழந்துருவார். சரி, இப்ப வந்து யார் நண்பர் யார் எதிரி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப குருவுக்கு நண்பர்கள் வந்து சந்திரன், சூரியன், செவ்வாய் இவங்கெல்லாம் நண்பர்கள். சுக்கிரன் வந்து ஒரு சுவருங்கிறதுனால எதிர்த்தன்மை கொண்டவர். ஏன்னா இவர் அருள் அணிக்கு இவர் தான் ஹெட்டு, பொருள் அணிக்கு இவர் தான் ஹெட்டு. குரு சனி வந்து இவருக்கு சமம் சமம் என்ற நிலையில இருப்பார். புதன் கட்டுக்கு உட்பட்ட எதிரி. ராகு இந்த குருவுடைய லக்கணங்களுக்கு எதிரி. கேது கட்டுக்கு உட்பட்ட சுவர். அப்ப இதுல இருந்தே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னா, குரு எந்தெந்த லக்கணங்களுக்கு நன்மை செய்வார், எந்தெந்த லக்கணங்களுக்கு தீமை செய்வார்ங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். குரு பெரும்பாலும் கடக சிம்ம லக்கணங்களுக்கு நன்மையை செய்வார். மேச விருச்சிக லக்கணங்களுக்கு நன்மையை செய்வார். தன்னுடைய தனுசு மீனம் லக்கணங்களுக்கு நன்மையை செய்வார். அப்ப மீதமுள்ள 6 என்னது?
மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம், மகரம், கும்பம். இப்ப இதற்கு புதன் வந்து இவருக்கு ஓரளவுக்கு கட்டுப்பட்ட எதிரிங்கிறதுனால அந்த மிதுன கன்னி லக்கணங்களுக்கு இவர் இருக்கும் இடத்தை பொறுத்து, சேரும் கிரகத்தை பொறுத்து, பார்க்கும் கிரகத்தை பொறுத்து நல்லது கெட்ட செய்வார். ஆனா இந்த கும்பம் மகர லக்கணங்களுக்கு இந்த குரு வந்து சனி வந்து சமநிலையில இருப்பார். இப்ப சுக்கிரன் வீட்டில் இவர் இருந்தாலும் எதிர்த்தன்மை கொண்டவராக தான் இருப்பார். ஆனா என்னதான் இருந்தாலும் அது பகை. ஏன்னா இந்த ரிஷப லக்கணத்துக்கும் துலாம் லக்கணத்துக்கும் வரக்கூடாத தசை குரு தசை. ஏன்னா அஷ்டமாதிபதி ரோகாதிபதியாக இவர் வருவார். சரி, இப்ப 6 8ங்கிற சம்பந்தம் வந்தாலே சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதுலேயும் சில விதிவிலக்கு இருக்கு. அது நம்ம உயர்நிலை பாடத்துல பார்க்கலாம். இப்ப குரு என்ன தருவார்? குரு என்ன தருவார்? பொருளாதாரத்தை தருவார், குழந்தையை தருவார். சரி, எங்க இருக்கக்கூடாது அது நம்ம காரகத்தை பார்க்கலாம். இது இப்ப கிரகங்களின் பார்வைகள்னு சொல்லி எழுதியிருக்கேன். கிரகங்களின் பார்வைகள் குருவுக்கு வந்து 1, 5, 9 பார்வைகள் இருக்கு. சனிக்கு 3, 7, 10 பார்வைகள் இருக்குது. செவ்வாய்க்கு 4, 7, 8 பார்வை இருக்குது. சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் மற்ற கிரகங்களுக்கு 7ஆம் பார்வை மட்டும்தான் இருக்கு. இந்த ராகு கேதுகளுக்கு எந்த பார்வையும் இல்லை, எந்த வீடும் இல்லை, எந்த காரகத்துவமும் இல்லை. அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டு பலனை அவர் செய்வார். குரு எங்க இருக்கலாம்னு சொல்றதுக்கு உதாரணம் ஒன்று போட்டிருக்கிறேன். குரு இங்க ஆட்சி அடைவார், இங்க ஆட்சி மூல திரிகோணம் அடைவார், கடகமனையில உச்சம் அடைவார். இது மேசமனையில நட்பு ரீதியில் இருப்பார், விருச்சிக மனையில நட்பு ரீதியில் இருப்பார், சிம்ம மனையில அதி நட்பு நிலைமையில இருப்பார். இப்ப இதோட நம்ம செவ்வாயையும் இங்க சேர்த்துக்கலாம். குருமங்கள யோகம்.
இங்கே சனி சேர்ந்துட்டா ஆன்மீகத்தை கொடுத்துருவார். ஆனால் ஒட்டு மொத்தமாக இந்த மாதிரி குரு, சனி, செவ்வாய், ராகு, அமாவாசை சந்திரன், சூரியன் இவங்களோட மொத்தமாக சேர்ந்தா அந்த பாவகம் கெடும். இப்போ நாலாம் பாவகம்னு எடுத்துக்கிட்டா மனை, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் கிடைக்கப்படாது. அஞ்சாம் வீடுன்னு எடுத்துக்கிட்டா குரு அங்கேயே நீசமாயிட்டாரு, அங்கேயே சனி இருக்காரு, அப்போ குழந்தை கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பாவகத்துக்கும் நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கிடணும். இப்போ இது வந்து குரு சிற ராசிகளில் வந்து அவர் குரு வளையம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்னது? குரு வளையம். சிற ராசிகளில் அவர் இருந்தால் நல்ல பலனை செய்வார். ஏன்னா இந்த இடத்துல பகை வீடு இல்லை பகைத்தன்மை வீடு அப்படி வச்சுக்கோங்க. இது அதி நட்பு வீடு, சரியா? இங்கு நட்பு வீடு, இது சமம் வீடு. அப்ப குரு குரு வளையத்துல இருக்கலாம், தனிச்சு இருக்கணும். சரி, இப்ப முக்கியமா இந்த குரு பகவான் கார்னர் லக்கணங்களுக்கு வழுக்கக்கூடாது, அதாவது ஆட்சி உச்சம் அடையக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு கன்னியா லக்னம். இந்த கன்னியா லக்னத்துக்கு 7ல குரு இருந்தா அந்த குரு தசை வரும்போது கணவனுக்கு பிரச்சனை. அதே மாதிரி இந்த கன்னியா லக்னத்துக்கு 11ல உச்சம் அடைஞ்சா மனைவிக்கு பிரச்சனை குரு தசை வரும்போது. அதே போல மிதுன லக்னத்துக்கு 7ல இருந்தா கணவனுக்கு பிரச்சனை, 2ல இருந்தா மனைவிக்கு பிரச்சனை. ஏன்னா இந்த உபய லக்கணங்களுக்கு வந்து குரு ஆட்சி உச்சம்ங்கிற ஸ்தான பலத்தை அடையக்கூடாது. சரி சார், அப்படி ஆட்சி அதுக்கு வேற வழியே இல்லையா, விதி விலக்கே இல்லையா அப்படின்னு கேட்டா, இவங்களோட சேர்ந்து சனியோ ராகுவோ கேதுவோ செவ்வாயோ யாராவது அசுப கிரகங்கள் சேர்ந்துட்டாச்சுன்னா அந்த குரு திசையில யாரையும் பாதிக்காது. இப்ப நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப எங்க இருக்கணுங்கிறதுக்கு ஒரு உதாரணம், எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணம் நான் லக்கணத்தை போடலை. இது குரு வளையத்துல இருக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். கார்னர் லக்கணங்களுக்கு முக்கியமா குரு வந்து ஆட்சி உச்சம்ங்கிற ஸ்தான பலத்தை அடையக்கூடாது. இப்ப நம்ம குருவின் காரகத்துவத்தை பார்க்க போறோம், அதாவது செயல்பாடுகள். ஏன்னா நம்ம ஜோதிடத்துல ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவங்களையும் ஒவ்வொரு பாவங்களினுடைய ஆதிபத்தியமும் தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம ஜோதிட பலன் சொல்ல முடியும். இப்போ நம்ம காரகத்துவம் தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆதிபத்தியத்துக்குள்ளே வரல. இப்போ குரு இன்னைக்கு முடிக்க போகிறோம், அடுத்து சனி, ராகு, கேது, அதுக்கப்புறம் 12 வீட்டின் பாவங்களுடைய ஆதிபத்தியங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ குருவின் காரகத்துவம் பாருங்க. தனக்காரகர், குடும்பத்துக்கு முக்கியம் இதுதான். பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை. புத்திரகாரகன், இவர் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் குழந்தையை கொடுப்பாரு. ஒருத்தனுக்கு செல்வத்திலேயே மிகப்பெரிய செல்வம் எதுன்னா குழந்தை செல்வம், எதிலும் பெரிது. அதாவது இப்போ யானை பாருங்க, இருக்கிறதுலையே மிருகங்களில் யானை ரொம்ப பெரிய பெருசாக இருக்கும் உருவத்தில். அதே மாதிரி கடலில் பார்த்தீங்கன்னா திமிங்கலம் ரொம்ப பெருசாக இருக்கும். குருனாலே நல்லவன். எப்பயுமே பாருங்க, இந்த குரு வலுத்தவங்க கொஞ்சம் பருத்த உடல் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்ககிட்ட அன்பு, காதல், கருணை, நல்ல நெறி, நடத்தை. பிராமணர், பிராமணன்னா நீங்க ஐயர் நினைச்சுக்க கூடாது இந்த இடத்துல. துறவி, மதம், ஆன்மீகம், பூசாரியா இருக்கிறவங்களும் இவங்க தான், அர்ச்சகராக இருக்கிறவங்களும் இவங்க தான். நேரத்தில் மஞ்சள் நேரத்தை குறிக்கும். தானியத்தில் கொண்ட கடலை, தங்கம், தங்கம் விற்கிறவங்க, மானஸ்தனா இருப்பாங்க, ஒழுக்கம், ஏமாளியா இருப்பாங்க. அதை ஒருத்தருக்கு 1000 2000 கொடுத்துட்டு திருப்பி தரலைன்னாலும் போனால் போயிட்டு போட்டும்டா, எனக்கு கடவுள் வேற வெளியில் பணம் தருவார் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க இந்த குரு வலுத்தவங்க. இது வந்து ஒரு ஆண் கிரகம், கவரி. இந்த குரு தான் ஆசான். குரு போதித்தல், எது வேணாலும் போதிக்கலாம். இப்போ வந்து நம்ம வீடு பால் காய்ச்சுறோம், கல்யாணம் வைக்கிறோம், அப்போ வந்து ஐயருங்க உட்காந்துட்டு சில இதெல்லாம் ஓதுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் குரு வைத்தா தான் அந்த சாஸ்திரம், சமஸ்கிருதம் இதெல்லாம் வரும். வேத அறிவு அதுலேயே வந்து சாஸ்திரம் சொல்லிட்டேன். அருள்வாக்கு சொல்றவங்க, அதாவது ஜோதிடத்தில் கணக்குப்படி இல்லாமல் ஒரு குத்து மதிப்பாக அருள்வாக்கு சொல்கிறவங்களா இருப்பாங்க.
ரதம், ரதமெல்லாம் இப்போ இல்லை, முன்னாடி இருந்தது, இப்போ எங்கேயாவது பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் மாதிரி இந்த மாதிரி இடங்கள்ல பார்க்கலாம். பசுமாடு முன்னோர்களும் இந்த குரு தான் குறிக்குது. அதாவது அப்பா, தாத்தா, அண்ணன், தம்பி எல்லாமே இதுதான் குறிக்குது. அமைச்சராக இருக்கிறவங்க இவங்க தான். ராஜகுரு திசையில் வடக்கு திசையை குறிக்குது. ஆன்மீகவாதியாக சில பேர் இருப்பாங்க. பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் இவங்களுக்கு கிடைக்கும். அதாவது பெரிய மனுஷன்னா சிஎம்மு, பிரதமர், மினிஸ்டரு இந்த மாதிரி ரேஞ்சில் உள்ளவங்களுடைய அறிமுகம் இவங்களுக்கு கிடைக்கும். பண்பாடாக இருப்பாங்க. பொருளாதாரத்துறையில் இவங்க தான் இருப்பாங்க. கல்வி அமைச்சராக இவங்க தான் இருப்பாங்க. தத்துவம் பேசுவங்களா இருப்பாங்க. ஞாபக சக்தி நிறையா இருக்கும். இவங்க இப்போ தனுசு லக்கணத்திலையும் மீன லக்கணத்திலையும் பிறந்தவங்க வலது கையில் புஷ்பராக கல் போட்டுக்கிட்டாச்சுன்னா நல்லது. அதான் கல்லில் புஷ்பராக கல். தேங்காய், தேன், வெல்லம், சந்தனம், மஞ்சள், வெத்தலை, பாக்கு எல்லாம் வச்சுக்கோங்க. நான் சில இதெல்லாம் எழுதலை. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நீதிபதி, ஆலோசனை. உடலில் சில வியாதிகள்லாம் வருதுன்னா குரு வந்து பழுதுபட்டிருக்கணும். நான் ஒரு இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி காரணங்களுக்கு இந்த உடலில் தொடை பகுதியில், மூளையில், கொழுப்பில் சதை பிடித்தல், குடல் வயிறு கோளாறு இது மாதிரிலாம் வரும். சிலது விட்டு போச்சு, கடைசியில் எழுதியிருக்கேன். மேலாளர், தாளாளர், மந்திரிகள், ஆசிரியர், கல்லூரி பேராசிரியர், உயர்கர வாகனங்கள், இன்னும் நிறையா இருக்குது. சில இது விட்டு போயிருந்தா நீங்களே கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. நம்மகிட்ட பாடம் படிக்கிறவங்க அதை தெரிஞ்சுக்கிறட்டும். சரி, இதுதான் குருவனுடைய காரத்துவங்கள். சரியா? எப்பயுமே வந்து இந்த ஜாதகத்தில் ஒரு முக்கியமான இடத்தை இந்த குரு வகிக்கிறார். ஒரு ஜாதகத்தில் குரு, சுக்கிரன், சந்திரனும் சூரியனும் கேந்திரங்கள்ல இருந்து புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலே போதும். அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்க 3, 6, 8, 12 மறைஞ்சிருந்தும், குரு ஆட்சி உச்சம் பெற்றிருந்தும், சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தும், அவங்க பௌர்ணமிக்கு நிகரான சந்திரனும் சூரியனும் சமசப்தம பார்வையில் இருந்தும், சரியா, அப்படிலாம் இருந்தாச்சுன்னு சொன்னா அவங்க வந்து அந்த ஜாதகம் கொடுத்து வச்ச ஜாதகம். சரியா? இதுதான் இன்னைக்கு குருவனுடைய காரகத்துவங்கள். நம்ம இன்னைக்கு படிச்சு முடிச்சிட்டோம். இதுல ஏதாவது விட்டு போயிருந்தா நீங்க கீழே சொல்லுங்க. இந்த பாடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் அமுக்குனா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலையழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.